GCCI synod பேராய மாமன்ற தேர்தல் வாக்குச்சாவடி மையத்தை பிரதமர் பேராயர் கண்காணிப்பு. Arakkonam Global Christian Church of India Synod பேராய மாமன்ற தேர்தலுக்கான ஓட்டுப்பதிவு 4 மாநிலங்களில் நேற்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் விண்டர்பேட்டை கண்ணன் நகரில் Global Christian Church of India Synod தலைமை அலுவலகம் GCCI இயங்கி வருகிறது. இதன் கட்டுப்பாட்டில் தமிழகத்தில் 12,000 சர்ச்சுகள் இணைக்கப்பட்டுள்ளது. GCCI synod பேராய மாமன்ற தேர்தல் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் நேற்று தேர்தல் தொடங்கியது. GCCI synod மாநில செயலாளர், மாநில பொருளாளர், GCCI synod council மாநில செயலாளர், மாநில பொருளாளர் மற்றும் 15 இயக்குநர்கள் பதவிகளுக்கான தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் கண்ணன் நகரில் நடந்த வாக்குப்பதிவை பிரதமர் பேராயர் ஐசக் கண்காணித்து வாக்காளர்களுக்கு சில அறிவுரைகள் வழங்கினார். வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறுகிறது. பிப்ரவரி 10ஆம் தேதி வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ் வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தலில் 20,000 பேர் வாக்களித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சினாட் சார்பாக தமிழ்நாடு, ஆந்திரம், கர்நாடகா, பாண்டிச்சேரி, புதுவை இந்த மாநிலங்களுடைய ஸ்டேட் செக்ரட்டரி, மாநில GC synod செயலாளர், மாநில பொருளாளர், GC synod bishop council செயலாளர், பிஷப் கவுன்சில் பொருளாளர் மற்றும் பெண்கள் வாரிய இயக்குனர், வாலிபர் வாரிய இயக்குனர், நற்செய்தி பணி வாரிய இயக்குனர், சமூக நல இயக்குனர் என 20க்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு இன்று தேர்தல் நடைபெற்றது. தமிழகத்தில் மட்டும் 60 தேர்தல் பூத் செயல்பட்டது. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒரு தேர்தல் பூத்தாகும். பெரிய மாவட்டங்களில் கூடுதலாக 2 பூத்துகள் போடப்பட்டு இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. குறைந்தபட்சம் கிட்டத்தட்ட 20,000 வாக்குகள் பதிவாகியுள்ளன. இன்னும் ஒரு மணி நேரம் உள்ளது. இதற்குள்ளாக 25,000 வாக்குகள் பதிவாக உள்ளன. ஆகினால் Global Christian Church of India Synod மூலமாக தமிழகத்தில் மட்டும் 20,000க்கும் மேற்பட்டோர் வாக்களித்துள்ளனர். ஆந்திராவில் 4,000க்கும் மேற்பட்டோர் வாக்களித்துள்ளனர். கர்நாடகாவிலும் அதிகப்படியான வாக்கும் புதுவையிலும் அதிகப்படியான வாக்கும் பதிவாகி உள்ளது. இந்த வாக்குப்பதிவு 5 மணியுடன் நிறைவடைந்து வருகிற 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று எண்ணப்படும். எண்ணப்பட்டு தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டு பிப்ரவரி 10ஆம் தேதி எல்லோரும் பதவியேற்க இருக்கிறார்கள். இந்த பதவியேற்பில் அமைச்சர்கள் உள்பட மிகப்பெரிய உயர்வு பதவிகள் இருக்கிறவர்களும் வர இருக்கிறார்கள். ஆகினால் ஜிசிசி சினாட் வரலாற்றில் இன்றைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வாக அமைந்திருக்கிறது. இதுவரையும் எந்த டினாமினேஷன் இல்லாத அளவுக்கு ஜிசி சினாட் டினாமினேஷனில் ஜனநாயக முறைப்படி வாக்குப்பதிவு செய்து இன்றைக்கு பெரிய அளவில் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. வாக்குப்பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகினால் இவர்களெல்லாம் இயக்குநர்களாக, செயலாளர்களாக, பொருளாளர்களாக 10ஆம் தேதி பதவியை ஏற்று கிறிஸ்துவ பணி, சமூக பணி, கல்வி பணி இவைகள் எல்லா மக்களுக்கும், கிறிஸ்துவ மக்களுக்கும், அனைத்து மக்களுக்கும் அவர்கள் சேவை செய்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.